வல்லோன் அல்லாஹ் வழங்கிய வாய்ப்பு வளமொரு சிறுவர் கற்றுயர, கரையில்லா கல்வி மாசற கற்று கருத்துடன் கருமங்கள் ஆற்றிடவே, மனிதரில் புனிதராய் எம்மை மாற்றிட உதவிடும் உள்ளங்கள் உயர்ந்திடவே. அல்லாஹ் உனை நாம் அனுதினம் தொழுது அருளும் அன்பும் வேண்டுகின்றோம். பாரினில் நாமும் பரவசமாக பயின்றிட எமக்கும் உதவிடுவாய். அன்பும் ஆளுமை நற்குண ஒழுக்கம் பண்பில் மாணவர் மிளிர்ந்திடவே, கலங்கமில்லா கலையகமாக உந்தன் நாமம் நிலைத்திடவே. அஸ்ஹர் மாதிரி ஆரம்ப கலையக மாணவர் எம்மை மாற்றிடவே, ஆர்வமும் ஆசையும் ஒருங்கே அமைந்த ஆசான் சேவையை போற்றுகின்றோம். அல்லாஹ் உனை நாம் அனுதினம் தொழுது அருளும் அன்பும் வேண்டுகின்றோம். பாரினில் நாமும் பரவசமாக பயின்றிட எமக்கும் உதவிடுவாய். அல்லாஹ் உனை நாம் அனுதினம் தொழுது அருளும் அன்பும் வேண்டுகின்றோம். பாரினில் நாமும் பரவசமாக பயின்றிட எமக்கும் உதவிடுவாய். பயின்றிட எமக்கும் உதவிடுவாய்.